Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? நம்ம வந்து டெய்லி ஒரு ஒரு ரெசிபி வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இப்போ நான் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் வந்து போட்டுருக்கேன். டெய்லி ப்ரெட்டை வச்சு நிறைய பேர் பார்க்கலாம்னு நினைக்கிறேன், பார்க்காதவா பாருங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி சிவராத்திரினால சிவராத்திரி ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பைத்தங்கஞ்சி வந்து வைப்பா. சில பேர் வந்து வைப்பா, அவ ஆத்துல என்ன சௌகரியமோ அதுதான் இன்றைக்கி வந்து பண்ணுவாள். இன்றைக்கி எங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா பைத்தங்கஞ்சி தான் வந்து நான் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பைத்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன குக்கரில் வந்து போட்டிருக்கேன். சின்ன குக்கரில் அதில் வந்து போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்க போகிறோம். இது நல்லா வந்து வெந்ததுக்கப்புறமா வெல்லமெல்லாம் தட்டி போட்டு வைக்கப்புறம் ஒன்று ஒன்று நான் அப்படியே வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு இது நல்லா வந்து விசில் வரட்டும், நல்லா குழைய வந்து வெந்துடணும். பைத்தம்பருப்பு நம்ம எப்படி பாயசம்லாம் வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் நீர்க்காக வந்து இருக்கும். ஒரு மாதிரி கஞ்சிங்கிறது கொஞ்சம் நீர்க்கவே வந்து இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெய், முந்திரி பருப்பு இதெல்லாம் வந்து தேவையில்லை. கஞ்சி அப்படிங்கிறதுனால சில பேர் விரதம் இருக்கிறவாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படிலாம் தான் வந்து பண்ணுவாள். இதுதான் வந்து இன்றைக்கி வந்து குடிப்பாள். அந்த மாதிரி நாங்கள் வந்து எப்பயுமே வந்து இந்த பைத்தங்கஞ்சி தான் வந்து வைப்போம். அவ உங்களுக்குலாம் என்ன சௌகரியம் அப்படிங்கிறது, நீங்களாம் என்ன வாத்து வழக்கம் என்ன அப்படிங்கிறது எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்கு வெல்லம் வந்து எடுத்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணி விட்டு நல்லா கரைய வச்சுட்டு இதில் வந்து விட்டுக்க போகிறேன். பைத்தம்பருப்பு வந்து பாருங்கள், நல்லாவே குழைய வந்து வெந்தாச்சு. இப்போ இந்த வெல்லத்தை வந்து நான் வந்து கரைய வச்சுக்கிறேன். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா இதையும் கொட்டிட்டு நல்லா வந்து நம்ம வந்து கரைச்சிக்க போகிறோம். பைத்தம்பருப்பு வந்து நல்லா உங்களோட குக்கர் விசில் அந்த மாதிரி வெல்லம் வச்சுக்கணும். நல்லா நான் வந்து ஒரு 3-4 விசில் வந்து வச்சுட்டேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லாவே வந்து அது வந்து வேகணும். இப்போ வெல்லத்தையும் வந்து கரைய விட்டு இதில் வந்து கொதிக்க வைக்க போகிறேன். வெல்லம் கரையிட்டால் வந்து காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து நல்லாவே வந்து கரைஞ்சாச்சு. அடியில் கல் மண்ணெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறனால இதை வந்து நான் வடிகட்டிட்டு விடலாம் அதில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கல் மண்ணெல்லாம் இருக்கும், அப்படியே கூட போட்டுக்கலாம். நல்லா வெல்லம் வந்து நீங்கள் அப்படியே வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் பால் வேணும், கொஞ்சம் ஏலக்காய் பொடி வேணும் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா போடும்போது அப்படியே வந்து காட்டிடுறேன். இப்போ அடியில் நிறைய கல் மண்ணெலாம் இருக்குது பாருங்கள், அதனால நான் இதை வந்து வடிகட்டிடுறேன். நல்ல வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து போட்டுக்கோங்க. எவ்வளோ அளவோ எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் நல்லா ஒரு பெரிய டம்ளரில் நல்லா ஒரு 1-1.5 டம்ளருக்கு நல்லா வேக வச்சு வச்சுருந்த பைத்தம்பருப்பை நல்லா குழைய இந்த அளவுக்கு வந்து வேகணும். பார்க்கும்போது உங்களுக்கு இப்படி இருக்குமா இருக்கும். இப்போ நல்லா இதை வெள்ளக்கம் வந்து கரைச்சி விட்டுருக்கேன். அந்த வெள்ளை தண்ணியில் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சா அது நல்லா வந்து கரைஞ்சி நல்லா உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் நேர்க்கவே வந்து ஆகிடும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்து உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது இந்த பைத்தங்கஞ்சி. இதை வந்து நம்ம வந்து பைத்தம்பருப்பு ரொம்ப உடம்புக்கு நல்லது இல்லைமா. அப்போ இதை வந்து நம்ம அடிக்கடி கூட நம்ம வந்து வச்சு குடிக்கலாம். நம்ம விரதம் இருக்கும் போதெல்லாம் இந்த கஞ்சி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது தான். வயிறு வந்து திம்முன்னு இருக்கும். இதில் வந்து சாதமெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெறும் பைத்தம்பருப்பு தானே வேக வச்சு அதில் வெல்லம் கரைச்சி வந்து விடுறோம். பால் வந்து விட்டுக்கலாம். விரதம் இருக்கிறனாலலாம் இதை வந்து நம்ம வச்சு குடிக்கலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் நல்லா வந்து கரைச்சிக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா இது அந்த வெல்லத்தோட அந்த வாசனை போகிற வரைக்கும் ஒரு கொதி வரணும். நல்லா கொதிக்கட்டும், காட்டுறேன் நான் உங்களுக்கு. பார்க்கும்போது உங்களுக்கு கட்டை கட்டையாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா நம்ம வந்து கொதிக்க கொதிக்க நல்லா கரைச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து கரைஞ்சிரும். நல்லாவே வந்து இருக்கும். நீங்கள்லாம் என்னெல்லாம் உங்களுக்குலாம் ஸ்பெஷல் என்ன பண்ணுவேன், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஒன்று ஒன்று பண்ணுவோம் இல்லையா, அவ வாத்து வழக்கம் எப்படியோ அது மாதிரி அவ அவங்களோடதெல்லாம் எப்படி அப்படிங்கிறது எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சிவராத்திரி அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து பைத்தங்கஞ்சி தான் நான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக வந்து அந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து எல்லாமே வந்து கரைஞ்சாச்சு. நல்லா நல்லா அந்த வெல்லத்தோட ஒரு இது வந்து கொதி வரணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஏலக்காய் பொடி பாலெல்லாம் வந்து விட்டு கொதிக்க வைக்கணும். அதுதான் இன்றைக்கி சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து பண்ணுறது. இப்போ என்னென்னா கொதிக்கட்டும், நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ இந்த வெல்லத்தோட அந்த பைத்தம்பருப்போட அந்த இதெல்லாம் இல்லாதக்கு நல்லாவே வந்து இப்போ வந்து கரைச்சின்னு இருக்கேன் நான். நல்லா கொதிக்க கொதிக்க பாலும் விட்டு கொதிக்கும் போது நல்லா சரியாயிடும். ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். முக்கால்வாசி இது பாயசம் வைக்கிற மாதிரி தான் இருக்கும் கொஞ்சம். அதுக்கு தேங்காய் பால்லாம் நம்ம வந்து விடுவோம். இதுக்கு வந்து தேங்காய் பால்லாம் விட வேணாம், பாலை விட்டு நம்ம வந்து கஞ்சி வைக்கிறது தான். இப்போ இதுக்கு வந்து ஏலக்காய் பொடி வந்து போட்டுக்கிறேன். இப்போது ஏலக்காய் பொடி போடும்போது நல்லா வாசனையாக அது ஒன்று நல்லாவே வந்து இருக்கும். சில பேர் அந்த வாசனை பிடிக்கலன்னா சில பேர் வந்து போட மாட்டான். ஏலக்காய் பொடி போடும்போது நல்லா அதோட வாசனை நல்லாவே வந்து இருக்கும். இப்போ அதையும் போட்டுட்டு ஒன்று நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம வந்து பால் வந்து எடுத்து வச்சுருக்கோம். நல்லா பால் ஆறுன பாலாக வந்து எடுத்து வச்சுருக்கேன், காய்ச்சி ஆறுன பால். அந்த பாலை வந்து விட்டுட்டு நல்லா ஒரே கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த பால் வந்து ஒரு 1.5 டம்ளருக்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாலை வந்து இதில் வந்து விட்டுக்கிறேன். இப்போ அதையும் விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கரெக்டாக இருக்கும் அந்த வெல்லத்துக்கு இந்த பாலுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி நேர்க்க தான் வந்து இருக்கணும். ஏன்னா இது ஆற ஆற இன்னும் நல்லா உங்களுக்கு வந்து கெட்டியாகிடும். இப்படி நேர்க்க தான் வந்து இருக்கணும். இப்போ நம்ம எல்லாமே வந்து வெண்டது எல்லாமே வந்து போட்டாச்சு. நல்லா ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சுவாமி நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து விரதமெல்லாம் எதுவும் இல்லை இன்றைக்கி. நமக்கு வந்து வேலையெல்லாம் இருக்கனால விரதமெல்லாம் இருந்தால் சரி வராது அப்படிங்கிறனால நான் வந்து இன்றைக்கி எப்பயுமே சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறனால இன்றைக்கி நான் இதை வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு டிஃபன் எப்பயுமே நைட்டு டிஃபன் சாப்பிட்ற மாதிரி டிஃபன் வந்து சாப்பிட்டாச்சு. இதுதான் இன்றைக்கி எங்களோட சிவராத்திரி வந்து இப்படி தான் வந்து போச்சு. கோவிலுக்கு வந்து முடிஞ்சால் கோவிலுக்கு வந்து போயிட்டு வருவோம். அதுதான் வந்து நம்ம எப்பயுமே வந்து பண்ணுறது. இப்போ சுவாமிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் பண்ணிவிட்டு சாயந்தரம் 6 மணி ஆறுத்து பைத்தங்கஞ்சி வச்சு நைவேத்தியம் பண்ணுவோம். எப்பயும் அதான் வந்து வழக்கம். நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கஞ்சி வந்து இந்த மாதிரி பண்ண தெரியாதோ அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிவிட்டு நம்ம எப்போ விரதம் இருக்கோமோ அந்த மாதிரி வந்து அந்த நேரத்தில் நம்ம இந்த கஞ்சி வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவுமே நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.